கடலூர் மாவட்டத்தில் மீன்வளர்களுக்கான மீன்வள நலத்துறை உதவி இயக்குநர் விடுத்துள்ள செய்திக்குறிப்புல பாத்தீங்கன்னா, இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பின்படி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுப்பெறக்கூடும் எனவும் மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் கடலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகையான இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படைகள், கட்டுமரங்கள் மற்றும் விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த அறிவிப்பு செயல்படுத்தப்படும் என அவர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். மேலும் கடலூர்ல கடலுக்குள் மீன்பிடிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தங்கு கடல் விசைப்படகு மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்ப வேண்டும் எனவும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மீனவர்கள் இந்த அறிவிப்பை தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்று அந்த அறிவிப்பை அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் அவர்கள் கேட்டுள்ளனர். இந்த நிலையில வங்கக்கடல காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பு உள்ளது நிலையை அடுத்து கடலூர் பகுதிகளில் மீன்வளத்துறை மூலமாக ஒலிபெருக்கி மூலம் மீனவர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. கடலுக்கு சென்றவர்கள் உடனடியாக திரும்ப வேண்டும், அதே போல கடலுக்கு செல்லக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பும் தற்பொழுது மீன்வளத்துறை சார்பில் கடலூர் மாவட்ட மீனவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.